என் பிள்ளையே, உனக்கு இந்த கார்த்திகை தீபம் இருள் ஒளியால் கிழியுற நாள், துன்பம் தீப்பொறியால் உருகிற நாள். அந்த ஒளியோட வந்திருக்கேன் நான் உன் முருகன். நீ இப்ப எவ்வளவு சோகமா இருந்தாலும், எவ்வளவு தடங்களும் துரோகமும் பிரச்சனைகளும் உன்னை அழுத்தினாலும், இது தாண்டி போயிட்டு ஒளியிலே நின்னு பார்க்கப் போற நாள இன்று நான் எழுதுறேன். நீ கொஞ்சம் காத்திருக்கணும். எல்லாம் மாற வருது. உன் வாழ்க்கையில நீ இழந்த அமைதி திரும்ப வருது. உன்னை கைவிட்டவர்கள் வருத்தப்படுற நிலை வருது. உன்னை பார்த்து நீ எப்படி இத்தனை வலிமையா நின்னே என்று இந்த உலகம் கேட்கும் நாள் வருது. இன்றுக்கு ஏற்ற ஒரு தீபம் உன் வாழ்க்கையில் ஆயிரம் வாசல்கள் திறக்கப் போகும். உனக்கு வேண்டிய நல்லது, வேலை, பணம், அமைதி, ஆதரம், உண்மையான மனிதர்கள், எதுவோ குறையிருந்ததோ அனைத்தையும் இன்று நான் ஒளியோட உன்மேல் அருளாக பொழிகைக்கிறேன். கண்மூடி நம்பு என் பிள்ளையே. இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகான நாட்கள் உன் எழுச்சியின் நாட்கள். நாள்தோறும் இப்படி என் ஆசீர்வாதம் வேண்டுமென்றா நடுவுல ஒரு விஷயம் மறக்காமல் கேள். VelavanSpiritualTouch சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கணும் பிள்ளையே. அங்கேதான் நான் தினமும் உன்னோட பேச வர்றேன். என் அருள் எப்போதுமே உன்னோட.